Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்ப்போம்னா, இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் சட்னி ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி வச்சு அரைக்கிறது, பச்சையா அரைக்கிறது இல்ல. சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்தோன்னே நமக்கு இட்லி சாப்பிடணும்னு தோணும் பாருங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல கோதுமை தோசை, இந்த சட்னி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பாருங்க, இதுக்கு என்னென்ன வேணும்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்க, சட்டியில எண்ணெய் ஊற்றி காயுது பாருங்க. நல்லெண்ணெயும் நம்ம போட்டுக்கலாம், இல்லை கடலெண்ணெயும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுல என்ன எண்ணெய் இருக்கோ அதை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அந்த கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு அதுல நல்லா வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சத்தை வதங்க விட்டி தான் நம்ம வந்து தக்காளி போடணும். இதை பாருங்க, இப்ப வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டாச்சு. பார்க்கும்போதே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் போல இருக்கு. இது எல்லாம் சத்தை வதங்க விட்டி, ரொம்பவும் வதங்க விட்டுறக்கூடாது, சட்னி வந்து நிறைய இருக்காது. ஓரளவுக்கு வதக்கிட்டு தேவைக்கு ஏற்ப மிளகா போடணும். நான் வந்து ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்துக்கு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட அஞ்சாறு கருவேப்பிலை போட்டா போதும், நிறைய போட வேண்டாம். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு சுத்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில வச்சு அரைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். சத்த சூடு ஆற விட்டி தான் நம்ம வந்து மிக்சியில போடணும். இப்போ நான் வதக்கிட்டேன் பாருங்க. இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வந்து அடுப்பை விட்டு இறக்கி ஆற வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி இருந்தா நமக்கு கோதுமை தோசை சாப்பிடலாம், நார்மல் தோசை சாப்பிடலாம், இட்லிக்கு சாப்பிடலாம், எதுக்கு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கும். இன்னும் வதங்கணும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டா வதங்காம இருக்கு, இப்போதான் வதங்கிடுச்சு, இறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் ஆற வச்சிருக்கேன். இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறம், ஏன்னா சூட்டோட மிக்சியில போட்டோம்னா மிக்சி கெட்டு போயிடும். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறட்டும். ஆறினோடனே இந்த அரைச்சிருவோம். அரைச்சிட்டு திரும்பவுமே நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் வச்சு அதுல கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டிட்டோம் அப்படின்னா சட்னி சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.